என்னை பற்றி சொல்லணும்னா என்னோட பேர் இளஞ்செழியன். நான் வந்து ரொம்ப நாளாக இங்கே நீடாமங்கலத்தில் ஏடியா இருந்தேன். அப்புறம் தான் தஞ்சாவூரில் டிடியா போய் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிட்டையர் ஆனேன். அப்புறம் அங்கே காலேஜில் வந்து முதல்வராக இருந்தேன். அப்புறம் திரும்ப இப்போ வந்து அங்கே ஆலோசகராக இருக்கேன். வேளாண்மை துறை தஞ்சாவூரில் வந்து, ஆமாம், தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில் மத்திய அரசு திட்டத்தில் அங்கே ஆலோசகராக இருக்கேன். எங்களுடைய நிலம்லாம் வந்து இங்கே தான் இருந்தது. இந்த பக்கத்தில் இந்த ஸ்கூல்லாம் கட்டுறதுக்கு முன்னால் பக்கத்தில் ஒரு கீத்து கொட்டா ஒன்று இருந்து மாதம் இருபத்தஞ்சு ரூபா வாடகை அது அந்த கீத்து கொட்டாயில். அது வந்து இன்னமும் எங்கள் அப்பா பேரில் தான் இருக்குது. வித்தாச்ச வழிய இந்த இடம்லாம் வந்து இருக்குது. நாங்கள் எங்கள் வீடு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அங்கேருந்து வந்து ஒரு பத்து மாடு அங்கேருந்து இங்கே ஓட்டிட்டு வருவோம் மேய்க்கிறதுக்கு. இவ்வளோ தூரம் வரணும், இப்போ யாராவது மேய்ப்பாங்களா? அவ்வளோ தூரம் வந்து மாடுகள்லாம் வந்து வச்சிருந்து இங்கே மேய்ச்சிட்டு இருந்தோம். நண்பர் சாம்பசிவம் டாக்டரையும் பற்றி சொல்லி ஆகணும். நான் அவரெல்லாம் வந்து இந்த புள்ளவராயன்குடி உள்ள பள்ளிக்கூடத்தை தான் படித்தோம். நாங்கள் நாமக்கல்லுக்கோ ஈரோட்டுக்கோ எங்கேயுமே போகல, இங்கே தான் படித்தோம். அவர் பெரிய டாக்டராக வந்து அங்கே வந்துட்டாரு. ஆமாம், இங்கே ஹைஸ்கூல் அங்கே நல்லது. இது வந்து எங்களோட இன்ட்ரோடக்ஷன். நான் இன்னமும் வந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம்னு மத்திய அரசு திட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த திட்டத்தை வந்து ஊட்டச்சத்துன்னு வேற மாற்றிருக்காங்க. மத்திய இது வந்து தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து திட்டம்னா ஊட்டச்சத்தும் வந்து அவசியம் தேவைங்கிறது. சரி, இப்போ நேராக சப்ஜெக்ட் வந்துடுறேன். அதுக்கு முன்னால் ஒரே ஒரு தகவல். நிறைய பேர் வந்து கல் குடிச்சிருப்பாங்க, நிறைய பேர் பிராந்தி குடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எதுவும் குடிக்காதவங்களும் இருப்பாங்க, ரெண்டும் கலந்து குடிக்கிறவங்களும் இருப்பாங்க. இது இது எதுக்காக சொல்ல வர்றோம்னா, நான் முடிக்கிறப்ப பேச சொல்லிடுறேன் என்னங்கிறத. அது வரைக்கும் சிந்தனை பண்ணுங்க. இது யாரு நம்மளை சொல்றாரா, அடுத்தவங்கள சொல்றாரா, வேற யாரை சொல்றாருங்கிறத யோசனை பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் நான் கடைசியா வர்றேன். சத்துக்கள்னா மொத்தம் பயிருக்கு பதினாறு சத்து வேணும். அது எல்லாருக்கும் தெரியும். தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, அப்புறம் வந்து கால்சியம், மக்னீசியம், சல்ஃபரு, அப்புறம் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், அப்புறம் வந்து ஜிங்கு, போரான், மாலிப்டினம், குளோரின், இரும்பு சத்து, ஃபெரஸ், இந்த பதினாறு வகை சத்துக்கள் பயிருக்கெல்லாம் தேவை. இது வந்து முற்காலத்தில் வந்து இயற்கையாகவே கிடைச்சிட்டு இருந்தது. எப்படி கிடைச்சிட்டு இருந்தது? மாட்டு சாணத்தில் கிடைச்சது, இயற்கை உரங்கள்ல கிடைச்சது, எல்லா வகையிலையும் கிடைச்சது. தேவையான பயிர்களுக்கு தேவையான அளவு கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து அதிகமான வந்து பசுமை புரட்சியில உணவு உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல நிறையா வந்து பயிர் சாகுபடி பண்ணோம். ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ், அதிக விளைச்சல் திறன் உள்ள பயிரெல்லாம் முன்னாடி ஜப்பான் இண்டிகான்னு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் போட்டிருப்போம். மாவுக்கு நாலு மூட்டை தான் விளையும், என்ன பண்ணாலும் நாலு மூட்டை தான் விளையும். இப்போ வந்து அது சார் சொன்னார்ல, பாலன் வந்து இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல அவங்க ரிலேட்டிவ் இருக்காருன்னு, அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் டாக்டர் எம் எஸ் சாமிநாதன் போன்றவர்கள்லாம் வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய குட்ட ரகங்களை வந்து கண்டுபிடிச்சு பண்ணாங்க. அதனால வந்து உணவு தேவை வந்து அதிகரிச்சுது, உணவு தேவை வந்து சரியானது. அதுக்கு வந்து ரசாயன உரங்கள் எல்லாம் வந்து போட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டது. ரசாயன உரங்கள் போடணுங்கிற கட்டாயமே கிடையவே கிடையாது. இந்த பதினாறு வகை சத்துக்களும் எங்க இருந்தாலும் கிடைக்குதோ அங்கெல்லாம் போடலாம். நாங்க கூட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால இங்க சீனுக்குடிக்காட்டுல இங்க ஒரு களம் ஒன்று இருக்கும் அந்த பக்கத்துல. அந்த களத்துல வந்து உழவர் வயல்வெளி பள்ளின்னு ஒரு ஒரு மாசம் பயிற்சி நடத்திட்டு இருந்தோம். வார வாரம் ஒரு நாள் வந்து பூச்சி மருந்து அடிக்காம அந்த பயிரை எப்படி வளர்க்கறது அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் வந்து இந்த இந்த பக்கத்துல இந்த மூலையில இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு களம் இருக்கு, அதை நடத்திட்டு இருந்தோம். கலெக்டர் அப்போது இருந்த மாவட்ட ஆட்சியர் நடராஜன்கிறவர் வந்து அந்த இதை வந்து கடைசி நாள் நிறைவு விழாவுக்கு வந்து வந்திருந்தாரு. அந்த அளவுக்கு வேளாண்மை துறையிலையும் இந்த இதை வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து உணவு உற்பத்தி அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பாதுகாப்பான உணவை கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால ரெண்டையுமே வந்து பயிற்சியில வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ கூட பாத்தீங்கன்னா மத்திய அரசுல வந்து sub mission on natural farming, அதாவது துணை திட்டம் நேச்சுரல் ஃபார்மிங், இயற்கை விவசாயத்தோட துணை திட்டத்துல வந்து மத்திய அரசு வந்து எல்லா மாநிலத்துக்கும் வந்து பணம் கொடுத்து பயிற்சி நடத்த சொல்லியிருக்காங்க, செயல் விளக்கம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்ப திருவாரூர்ல எங்க கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஆனா தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து மதுக்கூர் ஒன்றியத்துல உள்ள இந்த இயற்கை விவசாயிகளுக்கு வந்து அந்த இதை வந்து கொடுத்துருக்குறோம். அது மாதிரி இப்ப இயற்கை விவசாயத்துக்கு வந்து வேளாண்மை துறையும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்கு. மத்திய அரசு அதை விட முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கு. அதனால இயற்கை விவசாயத்தை வந்து நாங்க வேளாண்மை துறையில என்ன நினைக்கிறோம்னா, இயற்கை விவசாயத்தை வாய்ப்பு இருக்கிற இடத்துல பண்ணுங்க. உடனே வந்து பூத்த முடியாது. எல்லாம் வந்து ரசாயன உரம் யாரும் போடக்கூடாது அப்படின்னாக்கா உடனே பஸ் மறியல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரசாயன உரங்கள் கிடைக்கல, யூரியா கிடைக்கல. இப்போவே பார்த்தீங்கன்னா யூரியா கிடைக்கல, பொட்டாசு கிடைக்கல, டிஏபி கிடைக்கலன்னு. அதனால அரசு வந்து உடனடியாக அதெல்லாம் வந்து பூத்தாம கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறதுக்கு வந்து நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. மாட்டு சாணம், இந்த கோமியத்தெல்லாம் வந்து சொன்னாங்க. என்ன அதுல இருக்கு? மாட்டு மாடு வந்து வைக்கோல் திங்கும். வைக்கோலை கரைக்கிறதுக்கு வந்து இயற்கையாவே ஒரு அமிலம் வந்து மாட்டுக்கு தயார் உ- உற்பத்தி ஆகுது. அது வந்து சாணத்தோட சேர்ந்து கலந்து வெளியில வருது. அதுதான் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா. நம்ம எப்படி தயிர்ல வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா இருக்கோ அதே போல சாணத்திலையும் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா இருக்கு. இந்த சாணத்தை வந்து எந்த ரூபத்துல, அதாவது வேல்யூ ஆடட், சாதாரண சாணத்தை வந்து மதிப்பு கூட்டி செய்யறது தான் அந்த பஞ்சகாவியா மற்றதெல்லாம். அதனால நன்மை செய்யக்கூடிய இந்த பாக்டீரியா வந்து பயிருக்கு பயன்படுத்தணும்னா நல்ல நன்மைகள், இந்த சத்துக்கள் எல்லாம் வந்து எளிதாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனாலதான் அந்த காலத்துலலாம் வந்து கிருமி நாசினின்னு வீட்டு வாசல்ல வந்து தெளிச்சது, வீட்டு அடுப்படியில தெளிச்சது, வீட்டுல வந்து பூசினது, மற்றபடி வந்து செவரு வரைக்கும் பூசியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்தை. அந்த அளவுக்கு அது கிருமி நாசினியா செயல்படுது. அதை வந்து வேல்யூ ஆடடா பண்றது தான் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து நிறைய வந்து பேசுவேன். இருந்தாலும் வந்து இப்ப சந்தர்ப்ப சூழ்நிலையை கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்றதுன்னா நாங்க வந்து வேளாண்மை துறையில எவ்வளவு சிரமப்படுவோம்னு தெரியும். அந்த நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நண்பர் என்னோட பேர் கொண்ட இளஞ்செழியன், நண்பர் பூவண்ணன், அப்புறம் வந்து நண்பர் கோவிந்தராஜ், இவங்களுக்கெல்லாம் வந்து உறுதுணையா இருந்து செயல்பட்ட அந்த முற்றம் நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம வானிலை செல்வகுமார் சார் வந்து பேசினாரு. நானும் வந்து அவரோட ரசிகர். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து கல்லூரியில முதல்வராக இருந்தேன். பிரிஸ்ட் வேளாண்மை கல்லூரியில முதல்வராக இருந்தேன். அப்போதான் அந்த கஜா புயல் வந்தது. கஜா புயல் வந்த உடனே சார் வந்து வெயில் எரி எரிச்சிட்டு தான் இருக்கும், ஆனா திடீர்னு புயல் வரும் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி சொன்னா யாராவது நம்புவாங்களா? நான் போய் வைஸ் சான்சலர்கிட்ட சொல்றேன், இந்த மாதிரி வந்து செல்வகுமார் சார் வந்து சொல்லியிருக்காரு, வெயில் எரிக்குதுன்னு நம்பாதீங்க, புயல் வந்துருங்கிறாரு அப்படின்னு. எதுக்காக போய் கேட்கறான்? லீவு கேட்கறதுக்காக. சார் வந்து ஒரே ஒரு இதை சொல்ல விட்டுட்டாரு, இந்த பையன் குழந்தைங்களோட அம்மாவெல்லாம் யாரும் கேட்கல, ஸ்கூல் உண்டா இல்லையான்னு கேட்கலங்கிறத வந்து சொல்ல விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். நிறைய கேட்டிருப்பாங்க இன்னைக்கு பள்ளி உண்டா இல்லையான்னு. அது மாதிரி நாங்க போய் சொல்றோம், என்ன அப்படி வெயில் எரிக்குது, யார் சொன்னது உங்கள்கிட்டங்கிறாங்க. சரின்ட்டு பேசாம விட்டுட்டோம். ரொம்ப வந்து பேச முடியாதுல்ல கல்லூரியில போய், அது தனியார் கல்லூரி வேற, பேச முடியாதுங்கிறதால பேசாம விட்டுட்டோம். பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு என்னமோ கஜா புயல் பின்னி எடுக்குது. அங்க உள்ள மரங்கிறோம் எல்லாம் வந்து சுத்திட்டு இருக்கு. அப்பதான் நம்புறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து போயிட்டாங்க. அதுக்கு முன்னால ஏதோ கொஞ்சம் நம்பி கொஞ்சம் ஏழியர் அஞ்சே முக்காலுக்கு வர்றது ஒரு நாலரைக்கு என்னமோ விட்டுட்டாங்க. எல்லாம் போயிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தோன்னா புயல் அடிச்சுது. அதுலேருந்து வந்து சாரோட ரசிகரா நான் மாறிட்டேன். இன்னொரு காரணம் என்னன்னா, நுங்கம்பாக்கத்துல வந்து வானிலை ஆராய்ச்சி நிலையம் இருக்கு சென்னையில. பல கோடி ரூபா செலவுல வந்து கட்டியிருக்கான். மிகப்பெரிய ஏரியாவில் மிகப்பெரிய இது, பல கோடி ரூபா. ஆனா வந்து எந்த வித அரசோட செலவுலையும் இல்லாம ஒரு தன்னுடைய சுய முயற்சியில இந்த வானிலை அறிக்கையை வந்து வாசிச்சு விவசாயிகளுக்கு வந்து சொல்றாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய சாதனை தான் அது. நான் வந்து ரெகுலரா வந்து விவசாயம் பண்றேன், கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அந்த அளவுக்கு அவரை பாராட்ட வேண்டிய கடமைப்பட்டுள்ளேன். அடுத்ததா வந்து பாராட்டணும்னா, நான் வந்து இனிமேதான் ரசிகரா இப்ப மாறி இருக்கேன். யாருன்னாக்க நண்பர் சிவகுமார், நண்பர் மணிவாசகன், இவங்களோட ரசிகரா வந்து மாறி இருக்கேன் அப்படிங்கிறத வந்து இந்த சந்தர்ப்பத்தை தெரிவித்து.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
ஆ கரெக்ட் பார்த்தீங்களா? நல்லா வந்து அருமையான இது. அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லி வைக்கிறது, ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறது. ரைட்டு, சந்தோஷம். அதாவது பிராந்தி குடிக்கிறவங்க இருப்பாங்க, கல் குடிக்கிறவங்க இருப்பாங்க, ரெண்டும் கலந்து குடிக்கிறவங்க இருப்பாங்க, குடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஆனால் கேள்விப்பட்டிருப்பாங்க, இது குடிச்சா போதை அதிகமாக வரும், இது குடிச்சா போதை வராது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. செயற்கை விவசாயம்னா பிராந்தி குடிக்கிறது, இயற்கை விவசாயம்னா கல் குடிக்கிறது. ரெண்டுலையும் என்ன சத்து இருக்கிறது தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
தலைவர் தலைவர் நில்லு நில்லு.
ஆ நன்றி.
பேர்லயே இருக்கே சார்.
நிறைய பேசணும் நீங்கள் தான்.
நன்றி. ஆமாம் ஆமாம்.
இன்னொரு நாள் பார்க்க.
ஆ சரி சரி.